Hey all, welcome to the cook book vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வாழைத்தண்டு சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்த வெங்காயம்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் பொடியாக நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டு இதை வந்து நார் நீக்கி எடுத்துக்கோங்க. அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த வாழைத்தண்டெல்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் இந்த வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். பாருங்கள், நம்ம கைகளால் மசிக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வருதுன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா இந்த சூப்போடைய திக்னஸ்க்காக தான். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரமும் உப்பும் குறைவாக இருந்தனால மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், சூப்போடைய கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வரணும். கலரும் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு வாழைத்தண்டு சூப் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.